Ready. லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக். வட போச்சே.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஆணோ, பெண்ணோ, வயதானவங்களோ, இளையவர்களோ, யா யாரா வேணா இருக்கட்டும். எந்த ஜெண்டரா வேணாலும் இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், ஆங்சைட்டி, டிப்ரஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க இல்லையா? அதெல்லாம் என்ன? அதெல்லாம் பெரிய விஷயமா? அ உட்கார்ந்து உங்களுக்கெல்லாம் இறை நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அ எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ், ஆங்சைட்டிங்கிறனால சூசைட் அதெல்லாம் போறீங்க? நீங்கலாம் வந்து கடவுள் அ ஸ்லோகம், பாட்டு, அ இந்த மாதிரி புராண இதிகாசம் இதையெல்லாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அ முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். அ நிஜமாவே இப்ப கண்ணுக்கு தெரியல. இப்போ நீங்க வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லலாம், ஆங்சைட்டி இருக்குன்னு சொல்லலாம். அது எனக்கு ஏதோ ஒரு மாற்றத்த கிரியேட் பண்ணியிருக்கும். அ எப்படி அதெல்லாம் வந்து கிரியேட் ஆகுது? எ- என்ன அது? எனக்கு சயின்டிஃபிக்கா சொல்லுங்க.
இப்ப பெண்கள் வந்து பேசிக்கா எதுக்கு கோயிலுக்கு போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு தான்.
சரி, எங்கேயோ ஒருத்தர் வந்து சரி கோயிலுக்கு போறதுனால ஸ்ட்ரெஸ் ரிலீஸ்.
இப்ப நம்ம சைக்காட்ரிஸ்ட் கிட்ட வந்து புலம்புறதுக்கு பதிலா கடவுள் கிட்ட புலம்புறாங்க.
சரிங்க. எனக்கு என்ன மாற்றம் எனக்குள்ள வருது? இப்ப நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்றீங்க.
ஓகே, நீங்க வந்து அதாவது நம்ம யாருமே இரும்பு மனிதர்கள் கிடையாது. நமக்கு என்ன ஜீன்ஸ் இருக்கணும் நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனா இப்ப நம்ம கோவிட வந்து பிரிவென்ட் பண்ணோம்னா ஒரே ஒன்று தான் பண்ண முடியும். எந்த வைரல் இன்ஃபெக்ஷன் நம்ம இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இம்யூனிட்டி குறைஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வரப்போகுது. அதே மாதிரி தான் டிப்ரெஷனுக்கும். டிப்ரெஷன் அப்படின்றது ஒரு மனநோய்.
ம்.
இப்ப உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கு. டெய்லி உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ஹையா இருக்குது, பிபி அதனால இன்க்ரீஸ் ஆகுது. எப்ப பாரு நீங்க ஒரு ஹைப்பர் ஹைப்பர் விஜிலன்ஸ் ஸ்டேட்னா ஒரு டென்ஷனாவே இருக்கீங்க. இவன் எப்ப வந்து கத்த போறான் தெரியலையே, அவன் இதை சொன்னா அந்த சண்டை வருமா அப்படின்னே பயந்துகிட்டே இருக்கீங்க. அந்த எமோஷன்ஸை நீங்க ப்ரோசஸ் பண்ணல. அப்ப இங்க பாடியில தங்குது. டிப்ரெஷன் ஆக்சுவலா மென்டல் இல்னஸ் இல்லை, it's physical illness. ஏன்னா அது பிசிக்கலா இருக்கக்கூடிய ஒரு மென்டல் இல்னஸ்னே ஒண்ணு இல்லை.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது சில மூளைகள் லிம்பிக் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி சிஸ்டம்ஸை பாதிக்குது. பாதிக்கிறதால சில என்ன சொல்றது அந்த ரசாயன பொருள் மாற்றங்கள் ஏற்படுது.
ஓ! ஓ!
ஏற்பட்டு நம்ம சிம்டம்ஸை தான் பார்க்கணும். சிம்டம்ஸ் எப்படி வரும்னா ரொம்ப சூசைட்லா படுத்துக்கிட்டு தூங்க முடியாம ஒண்ணுமே பிடிக்காம விரக்தியா அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க சமூகம்.
ம்.
என்னன்னா அந்த இவ்வளோ சண்டை வந்ததுக்கு இப்ப வேலை கூட பண்ணாம சும்மா போய் படுத்துட்டு இருக்கா அப்படின்னு. என்னன்னா அவங்களுக்கு புரிய வைக்கிறது என்னன்னா, இப்ப நீங்க நார்மலா ஸ்வீட் சாப்பிடாம இருக்கிறதுக்கும் டயபிட்டிஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. டயபிட்டிஸ்ன்றது நோய் ஆயிடுச்சு.
ம், ம்.
அதை புரிய வைக்கிறதுக்கே நிறைய வந்து நம்ம பாடுபட வேண்டியிருக்கு.
ஓகே. இப்போ இப்போ வந்து ஸ்ட்ரெஸ், ஆங்சைட்டி அதெல்லாம் நீங்க சிம்ப்டம்ஸ பார்க்குறீங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அந்த மன அழுத்தம்னால உடம்புல வந்து ரசாயன மாற்றங்கள் வரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இப்ப ஒரு பேச்சுக்கு எபிஜெனடிக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது சில பெ சில பெண்கள், நிறைய பெண்கள் பார்த்திருக்கேன், அவங்க ஃபேமிலியில வந்து சில சைக்கோசிஸ் கூட இருந்திருக்கலாம், பைப்போலர் இருந்திருக்கலாம். ஆனா அவங்களுக்கு திருமணமே பண்ணி இல்லாட்டி அது எக்ஸ்பிரஸ் ஆயிருக்க வாய்ப்பே இல்லை. திருமணம் பண்ணிட்டு அந்த டாக்ஸிசிட்டியால அது எக்ஸ்பிரஸ் ஆகுது.
இல்ல இப்ப ஏதோ ஒரு ரீசன்னால ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், ஆங்சைட்டி, டிப்ரஷன் நீங்க சொல்ற எல்லாமே வந்துருது.
அ அது வந்து ஒரு மன அழுத்தம்னு நீங்க சொல்றீங்க.
மனநோய்.
மனநோய். இப்போ இந்த மனநோயினால எனக்கு இதுல ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த மனநோயினால பிசிக்கலா என்ன சேஞ்சஸ் வரும்? இப்ப நான் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட வர்றதுனால, நீங்க என்ன குடுத்து எனக்கு அந்த பிசிக்கலா சேஞ்ச் ஆகுறத நீங்க சால்வ் பண்ணி என்ன வந்து நார்மலைஸ் பண்ணுவீங்க. ஏன்னா ஏன்னா இது எனக்கு கண்ணுக்கு தெரிய போறதில்ல. ஏதோ ஒரு மாற்றம் நடக்குதா? ரசாயனமா மாற்றம் நடக்குதா? நீங்க குடுக்குற மெடிசின் எனக்கு அது என்ன பண்ணும்?
ஓகே. அதாவது டிப்ரஷன், இந்த டிப்ரெஷன் அப்படின்றது ரொம்ப லூஸா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா டிப்ரெஸ் ஆயிட்டேன்.
ம்.
டிப்ரெஸ் ஆகல, நீங்க சேடா இருக்கணும், நீங்க சேடா இருக்கணும், அது நார்மல் எமோஷன்.
ஆ.
சந்தோஷமா இருக்கணும், நார்மல் எமோஷன். டிப்ரெஷன் அப்படின்றது தமிழ்ல தான் கரெக்டா சொல்லுவாங்க, மனசோர்வு.
ம்.
சோர்வா இருக்கிறது, ஒரு வேலையை பண்ண முடியாத எனர்ஜி, விரக்தி, குற்ற உணர்ச்சி, பிடிச்ச விஷயங்களை கூட பண்ண முடியல, சாப்பாடு பிடிக்கல, வெயிட் குறையும். சம்டைம்ஸ் உடல் வலியால வரலாம். உடல் வலினா தலைவலி, அந்த மாதிரி வ- வயிறு வலி அதெல்லாம் வரும். ஸோ உங்களுக்கு தூக்கம் வந்துட்டு கால காத்தால தூக்கம் இருக்காது, இல்லாட்டி காலங்காத்தால எந்திரிச்சிட்டு அஹ் தற்கொலை எண்ணங்கள் பண்ணிக்கலாமா, இல்லை ஏதாவது போயிடலாமா, இது மேல என் வாழ்க்கையை பண்ண முடியல, போய் படுத்துக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி வரலாம்.
ம்.
ஸோ இதுக்குன்னு சர்டன் கிரைட்டீரியா பார்த்து தான் டாக்டர்ஸ் வந்து டயக்னோசிஸே பண்ணுவாங்க.
ம்.
இந்த கிரைட்டீரியா இல்லைன்னா டிப்ரெஷன் கிடையாது, நோய் தானே அது.
ம்.
ஸோ நோய்க்கு என்ன பண்ணுவோம்? இப்போ நமக்கு தைராய்டு இருந்தால் என்ன பண்ணுவோம்? தைராக்சின் கொடுப்போம். அஹ் அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மாத்திரை கொடுப்போம். அதே மாதிரி டிப்ரெஷன் அப்படின்ற நோய் இருந்ததுன்னா மாத்திரை தான் கொடுக்க முடியும்.
இல்ல, இப்ப எனக்கு ஜுரம் வருதுன்னா, எனக்கு காய்ச்சல் இப்ப எனக்கு காய்ச்சல் இருக்கு. எனக்கு தெரியுது. சூடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஸ்ட்ரெஸ் ஓகே. நான் வந்து அதனுடைய இது வந்து என்னோட ஆட்டிட்யூட்ல உங்களுக்கு தெரியுது. பயாலஜிக்கலா நீங்க ஏதோ வந்து ரசாயன மாற்றம் வரும் அப்படின்னு இப்ப எனக்கு சூடா இருக்கு, காய்ச்சல்னு தெரியுது. ஸ்ட்ரெஸ் இருக்கு, நான் ரொம்ப சோர்வா இருக்கேன், விரக்தியா பேசுறேன், என்னவோ நான் வந்து ஒரு பிடிப்பே இல்லாம பேசுறேன். இது இது எல்லாமே வந்து ஏதோ சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்ன்னு சொல்ல வரீங்களா?
டெஃபினட்டா, ஆமா. அதாவது இன்னும் கூட இந்த ஃபுல்லா நம்ம ஹைப்போதசிஸ் ஃபுல்லா நம்ம ரிசர்ச் இன்னும் மென்டல் இல்னஸ்ல பண்ணாட்டியும் நமக்கு தெரியும் செரட்டோனின் அப்படின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருக்குது.
ம். ம். ம்.
அது வந்து குறையறதால வந்து டிப்ரெஷன் வருது அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப பேசிக்கா சொல்லக்கூடிய ஒரு ஹைப்போதசிஸ்.
ம்.
ஸோ அதுக்கு நம்ம ஆன்டி டிப்ரெசன்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆன்டி டிப்ரெசன்னா தூக்கம், தூக்கம் மாத்திரம் கிடையாது, அது ட்ரீட்மெண்ட். அது பேர் வந்து செலக்டிவ் செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டார். அது ஒரு டைப் ஆஃப் ஆன்டி டிப்ரெசன்ட்.
ம்.
அது அதுலயே வருது பாருங்க. அதாவது செரட்டோனினை எடுத்துக்கிறத நிறுத்தும், அப்ப செரட்டோனின் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப வந்து எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் ஆக்கலாம் செரட்டோனின்? எக்ஸசைஸ் பண்ணா இன்க்ரீஸ் ஆகலாம். அதே மாதிரி விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எடுத்தா இன்க்ரீஸ் ஆகலாம்.
இல்ல நீங்க குடுக்குற மாத்திரைய கூட சாப்பிட்டுறலாமா?
மா இல்ல இல்ல மா that is நோய் வந்துருச்சுன்னா மாத்திரை தான் எடுக்கணும்.
ம்.
லாங் டேர்ம்ல சொல்றேன். லாங் டேர்ம்ல உங்களுக்கு திருப்பி டிப்ரெஷன் வரக்கூடாது.
ம்.
இதே அழுத்தம் இருக்குன்னா அந்த அழுத்தத்தை ப்ரோசஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு வந்து வ- இவ்ளோ அழுத்தம் இருக்கும்போது பிடிக்காத உங்க வேல்யூஸ்க்கும் உங்க வாழ்க்கைக்கும் செட் ஆகாம ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா நீங்க ரீதிங்க் பண்ணுங்க, அங்க இருக்கணுமா? என் உடலையும் மனசையும் வருத்திக்கிட்டு என் நோய் வந்து அங்க இருக்கணுமா?
என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ப்ராப்ளம்னு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போறீங்க அப்படின்னா, அவங்க உங்களுக்கு வந்து ஓகே மெடிசின் குடுக்குற ஸ்டேஜ்ல தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, அவங்க குடுக்குற மெடிசின் உங்கள கியூர், அவங்க குடுக்குற மெடிசின்னால நீங்க கியூர் ஆகல. உங்களுடைய அ மூளை நீங்க எந்த அளவுக்கு நீங்க திருப்பி உங்களுடைய மனச வந்து இது பண்றீங்களோ, அதுதான் கியூர் பண்ணுது. சைக்கியாட்ரிஸ்ட் குடுக்குற டேப்லெட் வந்து மெடிசினா வந்து கியூர் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்காக நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்க குடுக்குற டேப்லெட் பிசிக்கலாவே எனக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி கியூர் பண்ணுதான்னு கேட்கிறேன்.
டெஃபினட்டா, டெஃபினட்டா. நெறைய பேரு வந்து எனக்கு இந்த மாரி சிந்தனைகள் ரூமினேஷன் சொல்லுவோம். அதாவது அ மாடு அசை போடுற மாரி அதையே ஒரு சிந்தனையா அசை போட்டுட்டே இருப்பாங்க.
அ, ஆ.
இது ரூமினேஷன்ஸ். இப்ப நெறைய பேர் என்கிட்ட வந்து நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்ச பிறகு கூட வெளில வந்துட்டு டேப்லெட்ஸ் குடுக்கும்போது, இந்த மாத்திரை எப்படி இந்த தாட்ஸ வந்து நிறுத்தும்?
அததான் நானும் உங்கள கேட்கிறேன். எனக்கும் அந்த டவுட்டா இருக்கு.
ஆ.
எப்படி <laughs>
அந்த தாட்ஸ் அப்படின்றது வந்து it is a it is a symptom. இப்போ ஒரு பேச்சுக்கு வந்து உங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்குன்னா, கால்ல வந்து நம்ம நம்மன்னு வலிக்கலாம். இல்ல ஒரு நம்ப்னஸ் இருக்கலாம். தேர்ஸ்ட் எடுக்கலாம். இப்போ ஒரு டேப்லெட் எப்படி இதெல்லாம் மாத்துது? இது எதுவுமே வந்துட்டு நான் தனித்தனியா நான் ட்ரீட் பண்ணல. இது எல்லாமே சிம்ப்டம்ஸ் ஆஃப் அ டிஸார்டர். அதே மாதிரி தான் டிப்ரெஷன் இருந்தா ரூமினேஷன். ரூமினேஷன்ஸ் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ் திருப்பி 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 அதுதான் அந்த அதாவது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்லாம் எப்படி செக்ரேட் ஆகுதுன்னா, ஒரு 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 நியூரான் இன்னொரு நியூரானோட பேசும்போது. ஸோ அந்த அதுல ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அந்த தாட்ஸ் அப்படியே திருப்பி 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 அதையே யோசிச்சுக்கிட்டு அது இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பைரல்ல கொண்டு போகுது. அது வந்து it's symptom of depression.
எனக்கு காய்ச்சலுக்கு மருந்து குடுத்தா போயிருச்சுன்னு எனக்கு தெரியுது. அந்த டேப்லெட் சாப்பிட்டு எனக்கு காய்ச்சல் போயிடுச்சு.
ம்.
இப்ப நீங்க குடுக்குற மருந்து என்ன பண்ணும்?
அதுதான் எல்லாருமே கேட்பாங்க. நான் நான் எப்படி வந்து நல்லாவேன்னு தெரியும். எதுக்கு எந்த பிரச்சனைக்காக என்கிட்ட வந்தீங்களோ அந்த பிரச்சனை இருக்காது. அதாவது உங்க சமூக பிரச்சனையெல்லாம் நான் மாத்த முடியாது.
இல்ல, இல்ல. இப்போ நான் இப்ப யாரோ ஒருத்தவங்க ஆங்சைட்டிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க குடுக்குற டேப்லெட் பிசிக்கலா அவங்களோட உடம்புல என்ன சேஞ்சஸ கிரியேட் பண்ணும்னு நான் கேட்கிறேன்.
பிசிக்கலா நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சில சேஞ்சஸ் இருக்குது.
ஆ.
அதனாலதான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே இந்த நோய் வந்தது. அந்த சேஞ்சஸ் ரிவர்ஸ் பண்ணி விடும்.
ஓ!
ரிவர்ஸ் பண்ணி விட்டுட்டு, அதாவது நம்ம ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுக்க முடியாது. இது வந்து ஒரு டயபிட்டிஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ ஒரு ஆறு மாசம் எடுங்கம்மா, ஒரு வருஷம் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ ஆறு வருஷம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துல we think அந்த நோயை வந்து ஒரு ரெமிஷன்ல எடுத்துட்டு போயிடலாம். நம்ம என்ன சொல்லுவோம்னா, அந்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துல என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அனுப்புவோம். எக்ஸசைஸ் பண்ணுங்க, ரெகுலரா டயட் சாப்பிடுங்க.
ஓ! Okay, okay, okay. So அலாங் வித் மெடிசின் நீங்க இதெல்லாம் சொல்லுவீங்க.
ஸோ ஏன்னா நீங்க ஃபியூச்சர்ல வரக்கூடாதுல்ல. அதாவது நீங்க ஃபியூச்சர்ல வந்தீங்கன்னா என் ஜோபில இருக்கிறது மெடிசன் தான்.
ஓ!
உங்க உங்ககிட்ட டெய்லி வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க, ரெகுலரா சாப்பிடுங்க, ப்ரோபயோட்டிக்ஸ் ப்ரோபயோட்டிக்ஸ் இப்போ எவிடன்ஸ் இருக்கு டிப்ரெஷன்ல.
ஏன்னா ஃபிரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சைக்கியாட்ரிஸ்ட்லாம் போக்கூடாது. அப்புறம் நீங்க அதுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. கன்டினியூஸா போற மாரி இருக்கும். சோ அப்ப மெடிசின் எடுத்தா கூட இந்த பேரலலா நீங்க சொல்லக்கூடிய அதர் அ அ பிராக்டிஸஸ பண்ணலன்னா திரும்ப திரும்ப வரும். அதனால தான் அவங்க அடிக்
அதுதான் வந்து அதுதான் அவங்க த- சொல்லிட்டு இருக்காங்க.
புரியாம சொல்றாங்க. ஓகே.
ஆஹ் அதாவது வந்து நம்ம என்ன எவ்வளவு வேணா நம்ம பாடி அபியூஸ் பண்ணலாம், எவ்வளவு வேணாலும் எல் மத்தவங்களையும் அபியூஸ் பண்ண விடலாம்.
ஆ.
ஆனா ம- உ- உடம்பு நல்லா அப்படியே இருக்கணும், மருந்து எடுக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அதே மாதிரி ஆல்கஹால் எடுக்கலாம், அதுல எல்லாம் அடிக்ட் ஆக மாட்டாங்க. நான் நாங்க கொடுக்க மருந்துல அடிக்ட் ஆவாங்க.
ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட நம்ம வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு போறோம். அவங்க வந்து மெடிசின் குடுத்து தான் கியூர் பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மெடிசினும் வேலை செய்யும். கூட அவங்க சொல்லக்கூடிய அ ஒரு தெரப்பின்னு சொல்லலாம். நீங்க சொல்ற மாரி எக்சர்சைஸ் பண்ணுங்க, மெடிடேட் பண்ணுங்க, ஒரு டிராவல் பண்ணுங்க, இல்லன்னா அத வெளியில வர்றதுக்கு நீங்க என்னென்னலாம் ஐடியாஸ் குடுக்குறீங்களோ, அது எல்லாமே சேர்த்து பண்ணணும். இதுதான் வந்து லாங் டெர்ம்ல வராம இருக்கிறதுக்கான பிரிவென்ஷன். நீங்க கியூர் ஆக பெர்மனன்ட் கியூர் ஆகுறதுக்காக குடுக்கக்கூடியது.
டெஃபினட்டா. இப்ப
சோ அந்த மெடிசின் அப்படிங்கிறது வந்து அப்போதைக்கு கியூர் ஆகக்கூடியது.
எக்ஸாக்ட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, டிப்ர டயபிட்டிஸ் வராம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க? அதையே பண்ணீங்கனாலே டிப்ரெஷன் வராது.
ஓ! ஓகே.
இப்போ டயபிட்டிஸ் வராட்டி என்ன பண்ணுவீங்க? நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவீங்க டெய்லி. ஓகே, அப்புறம் ரெகுலரா சாப்பிடுவீங்க. ஓகே, நைட் நல்லா ந- தூங்குவீங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்தா கூட ரொம்ப எடுத்துக்க மாட்டீங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பா, உங்களுக்கு டயபிட்டிஸ் மாதிரி பிரச்சனை வராது சொல்லுவாங்க இல்லையா? அதே பண்ணாலே டிப்ரெஷன் வராது.
ஏன்னா, அ மெடிசின் குடுக்கறதுனால கியூர் ஆகாது அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. பட் நான்
இல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சைக்கா இது அதாவது இவங்களுக்கு தூக்கம் வராம இருக்கிறது தான் மெயின் பிரச்சனையா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது.
ஆ, ஆ.
சோ பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு டாக்டர் கிட்ட போகும்போது அவங்க தூக்கம் வரலையா, சரிப்பா அப்படின்னு ரெண்டு வாரம் தூக்க மாத்திரை கொடுத்துடுறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சைக்காட்ரிஸ்டோட வேலை தூக்க வைக்கிறது.
ஆ.
நான் அதான் சொல்லுவேன், சைக்காட்ரிஸ்டோட வேலை வந்து தூங்க வைக்கிறது இல்ல. சைக்காட்ரிஸ்டோட வேலை உங்களை ப்ரொடக்டிவ் ஆக்குறது. நமக்கு ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் வருஷ வருஷம் we are losing எக்கானமில due to non productivity, due to mental illness. இந்த இவங்களை ப்ரொடக்டிவ் ஆக்குறது தான் எங்க வேலை. காத்தால இருந்து தூங்க வைக்கிறது எங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய ஆக்சுவலா இந்த பேசிக் எஜுகேஷன் தான் நான் கொடுத்துட்டு இருப்பேன்.
ஆ அதான் சொல்லேன். இந்த இந்த மித் இருக்குல்ல சைக்கியாட்ரிஸ்ட் பொண்ணுங்களா?
அதாவது ஒரு ஒரு நோய், அது அதாவது மென்டல் இல்னஸ் அப்படின்றது ஒரு நோய். அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து மருந்து வச்சு தான் கொடுக்க முடியும். இப்ப லவ் ஃபெயிலியரோட வராங்க, ஆனா டிப்ரெஷன் கிடையாது. அந்த லவ் ஃபெயிலியருக்கான விஷயங்களை பத்தி பேசுறோம். உங்களுக்கு கவுன்சிலிங்கு, தெரப்பி, சைக்காலஜிஸ்ட் இப்படி அமைச்சு விடலாம் அவங்கள.
Okay, okay.
நோய்ன்றது எம்பிபிஎஸ் படிச்சு சைக்காட்ரி படிச்சு படிச்ச ஒரு டாக்டர் தான் ட்ரீட் பண்ண முடியும். ஸோ நிறைய மனநோய்கள் இருக்கு, ஆனா காமனா இருக்கிறது வந்து டிப்ரெஷன் தான்.
இப்ப நீங்க சொல்லும்போது எம்பிபிஎஸ் படிச்சு, இத படிச்சேன்லாம் சொல்றீங்கல்ல. பட் ஜெனரலாவே சில பேர் அ ஒரு கிராஷ் கோர்ஸ் மாரி சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு, உங்களுக்கு இந்த உணவை சாப்பிட்டால் இப்படி ஆகும். உங்களுக்கு நீங்கள் இப்படி இருங்கள், அப்படி இருங்கள் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அது வந்து அ நிஜமாவே இப்போ ஒருத்தவங்க கிட்ட போகிறோம் அப்படிங்கும்போது நிஜமாலுமே அவங்க குவாலிஃபைடான்னு பார்த்துட்டு போறோம். ஆனா இந்த மாரி கிராஷ் கோர்ஸ் பண்ணிட்டு போய் சைக்காலஜிஸ்ட்ன்னு உட்கார்றாங்க. எனக்கு நிஜமாவே பயமா இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி செலக்ட் பண்றது?
இல்ல, ஆனா நான் அதுதான் there is a lot of அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்க வந்து இன்னும் அவங்கள வந்து கேட்கலாம். இப்ப நிறைய பேர் என்ன கேட்பாங்க, உங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எவ்வளவு. நான் சொல்றேன், இங்க படிச்சிருக்கேன், இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இதெல்லாம் தான் நான் டிகிரிஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வேணா போய் செக் பண்ணுங்க. தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் போய் என்னுடைய நேம் போட்டாலே எல்லா டிகிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி நீங்க செக் பண்ணலாம், அது தப்பு இல்ல. நீங்க போய் மாத்திரையை கூகுள் பண்றது தான் தப்பு.
ஓகே.
இப்ப மாத்திரையை கூகுள் பண்ணிட்டு இது இது பார்க்கின்சன்ஸ்க்கு கூட எதுக்கு இதை கொடுத்துருக்கீங்க? இப்ப பாருங்க, நாங்க வந்து இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு. ஆ, அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ், மூணு வருஷம் எம்ஆர்சி சைக், அதுக்கு மேல சூப்பர் ஸ்பெஷல் நாலு வருஷம், அப்புறம் இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சதை கூகுள் வந்து ஒரு நிமிஷத்துல சொல்லிடுச்சுன்னா அதுகிட்டே பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கோயேன். ஸோ இதனால வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செஞ்சு கூகுள் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா நமக்கு தான் தெரியும் லேட்டஸ்டா அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு, ஏன் இந்த மாத்திரையை இந்த நோய்க்கு கொடுக்குறோம். முதல்ல வந்து டாக்டர் கிட்ட வந்து அவங்க நம்பணும், இந்த நோய் கு- குணமாகணும். இம்மீடியட்டாலாம் குணமாகாது, ரெண்டு மூணு வாரம் எடுக்கும் குணமாகறதுக்கு.
வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் இத பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.
டெஃபினட்டா டெஃபினட்டா. Thank you thank you thank you.